13 வயசுல டான்ஸ் ப்ரோக்ராம், ஆக்டிங்னு ஆரம்பித்தேன். அப்போ பிஸியாக ஒர்க் பண்ணதுனால என்னால் yoga வை கண்டினியூ பண்ண முடியல, அதை நிறுத்திட்டேன். ஒரு சமயத்தில் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது வாரம் முழுக்க 3 ஷிஃப்ட் வேலை பண்ணுவேன். பகல் நேரத்துல எல்லாம் மற்ற ஆர்டிஸ்ட் காம்பினேஷனோட இருக்கக்கூடிய வேலை, நைட்ல என்னுடைய சோலோ ஒர்க் எல்லாம் பண்ணுவேன். அப்போ என்னுடைய அண்ணா வந்து சொல்லுவார், லைட் பாய்ஸு டெக்னீஷியன்ஸ் எல்லாம் உன்னை பற்றி என்ன சொல்கிறாங்க தெரியுமா? தனி மனுஷி ராத்திரியெல்லாம் பேய் பிசாசு மாதிரி வேலை செய்கிறா, எங்களுக்கெல்லாம் குடும்பம் குழந்தை குட்டி கிடையாதா, நாங்கள் வீட்டுக்கு போக வேண்டாமா அப்படின்னு உன்னை பேசுகிறாங்க, அதை உன்னுடைய வேலையை கொஞ்சம் மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லுவார். ஆனால் எனக்கு டைம் இல்லாதனால அப்படிதான் வேலை செஞ்சேன். அதே மாதிரி வீக்கெண்டில் நிறைய ட்ராவல் பண்ணி டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கும், ஸ்டுடியோவில் ஷூட்டிங் நடக்கும், பாட்டுக்கு மட்டும்தான் அவுட்டோர் போவாங்க. அப்போ ஆர்டிஸ்டுகள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அப்போ அடிக்கடி MGR சார் பார்க்குறப்பெல்லாம் சொல்லுவார், உன்னை பற்றி நான் கேள்விப்படுறேன், டே அண்ட் நைட் நீ கண்டினியூஸாக வேலை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, இது உடம்புக்கு நல்லதில்லை, வயசானதுக்கு அப்புறம் நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி கேமராமேன் வின்சென்ட் அவர் ரொம்ப பார்க்குறப்பெல்லாம் சொல்லுவார். ஏன்னாக்கா என்னை முதல்லேருந்தே நான் ஆக்ட் பண்ண வந்த புதுசுலேருந்து என்ன அவருக்கு தெரியும், அதனால சொல்லுவார், நைட்டு கண்ணு முழிக்கிறது நல்லதில்லை அப்படின்ட்டு. நான் நினைச்சேன் வயசானதுக்கு அப்புறம் தானே ஏதோ பிரச்சனை வரப்போறது, அப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா என்னுடைய பாடி கண்டிஷன் ரொம்ப வயசாகிற வரைக்கும் என்னை காத்திருக்க வைக்கல. அப்ப திடீர்னு ஒரு நாள் என் கை தூக்க முடியல, காலில் நிக்க முடியல, இடுப்புல வலி. அப்ப எனக்கு வயசு 35. என்னுடைய எக்ஸ்ரே பார்த்த ஆர்த்தோ டாக்டர் என்ன கேட்டார் தெரியுமா? ஒரு நாளைக்கு சாதாரணமா நீங்க எத்தனை மூட்டை தூக்குவீங்க அப்படின்னு கேட்டார். ஏன்னா மூட்டை தூக்கி ரொம்ப ஹெவியா ஒர்க் பண்ணவங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க.